Saravanan sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு ஸ்கார்பியோ வந்து பாருங்க. ஸ்கார்பியோ வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஸ்கார்பியோ பற்றி சொல்லிடுறேன் முதல்ல. சார் வண்டினா வண்டி தரமாக இருக்க வண்டி. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டால் சொல்லுவாங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் இருந்தால் ஆற்காடு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் போட சொல்லுவாங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணுங்கள். லைவாக ஒரு வீடியோ நல்ல நல்ல விஷயம்லாம் சொல்கிறேன். ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். நேற்று பாருங்கள் கல்யாணம் ஒன்று, எங்கள் சொந்தக்கார கல்யாணம் போயிருந்தேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஜனம் தெரியுங்களா? நாங்கள் எல்லாம் நான் குடும்பத்தோடு போனோம். எங்கள் வீட்டில் வந்து 14 பேர், 14 பேர் அந்த வேனில் தான் போனோம். நாங்கள் அந்த வேனில் தான் போனோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்களாம் ரொம்ப ஏழ்மை, ரொம்ப கஷ்டம், சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு மாடு பால் கறந்து அந்த பால் எடுத்து போயிட்டு தயிராக்கி, தயிர் எடுத்து போயிட்டு ஒரு கிளாஸ் தயிர் வந்து அப்போ வந்து 50 பைசா, மொத்தமே ஒரு 10 கிளாஸ் 12 கிளாஸ் வரும் ஒரு கிணத்துல எடுத்து போய். நான் அப்போயே விற்றுட்டு வந்தேன். அது விற்றுட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா 50 பைசா வரும். அப்போ குண்டு அரிசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த குண்டு அரிசி எடுத்து போய் அந்த 6 ரூபா 50 பைசா எடுத்து போய் விற்ற பிறகு தான் கடையில் 1 கிலோ அரிசி வாங்கிட்டு சாப்பாடு செய்து நாங்கள் 5 பேர் சாப்பிட்ணும். அவ்வளோ கஷ்டம். சொந்தம் பந்தம்னா பார்த்தீங்கன்னாக்கா பத்திரிக்கை கொடுத்து யோசனை பண்ணுவாங்க. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓலை கொட்டா பார்த்துருப்பீங்க. ஓலை கொட்டா மண் செவுரு, அவ்வளோ கஷ்டம் இருந்தோம். இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்தது காரணம் என்ன? நீங்கள் தான் சார். உங்களை நன்றி உள்ள நினைக்கிறேன். பாருங்கள், நேற்று வந்து நான் கல்யாணத்துக்கு போனோம். கல்யாணத்துக்கு போகும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எல்லாம் கும்பலாக இருக்கிறோம். எல்லாம் வந்தாங்க சொந்தக்காரங்க. எங்கள் 75 குடும்பம், பெரிய குடும்பம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் காரில் வந்து இறங்குறாங்க. ஆம்படியா பொண்டாட்டி, ஹஸ்பண்டு ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான் இறங்கிறாங்க எல்லாருமே. நாங்கள் மட்டும் கெத்தாக 14 பேர் இறங்கினோம். அதில் எங்கள் ஒரு சித்தப்பா சொன்னார், டேய் நான் கோடி கோடியாக சேர்த்து வச்சுருந்தா கூட, பல கோடிக்கு அதிபதி இருந்தால் கூட சொத்து இல்லைடா அது, உங்கள் அப்பா சேர்த்து வச்சிருப்பா சொத்து, அதான்டா சொத்து. என்னடான்னு பார்த்தா அன்பா பிள்ளைங்களை, மருமகளை, பேரன் பேத்திங்களை, அப்பா அம்மாவை கும்பலாக சேர்த்து வச்சிருவா, அதான்டா சொத்து. உண்மை சொன்ன பெரிய சொத்து அதான்டா சொத்து. நீ எவ்வளோனா காசு பணம் சம்பாரி, எவ்வளோனா பண்ணுடா, கும்பலாக சேர்த்து வச்சுப்பா, அதான்டா சொத்துன்னு சொல்லிட்டு எங்கள் சித்தப்பா மார்த்தட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. சரிங்களா? என்ன சார் வாழ்கிறது பெருசு இல்லை சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கை எதுக்காக வாழறோம், எதுக்காக வாழ போகிறோம்னு சொல்லிட்டு வாழ்ந்து பாடுங்க. போக சொல்ல ஒன்று அந்த சொத்து பத்தெல்லாம் கூட வந்துட்டு போகிறதில்ல. ஒற்றுமையாக இருந்து பாருங்க, அன்பாக இருந்து பாருங்க, பாசமாக இருந்து பாருங்க. இன்னைக்கு 75 குடும்பத்துக்கும் பெரிய தலைவர் எங்கள் அப்பா தான். The great man. எங்கள் அப்பா பற்றி சொல்ல வந்து பெருமையாக இருக்கு எனக்கு. எங்கள் அப்பா பற்றி சொன்னாவே எனக்கு ரொம்ப, எங்களை அதுமாதிரி வளர்த்தாரு, கஷ்டத்தை குத்தே வளர்த்தாரு எங்களை. அப்பாத்தே இன்றைக்கி பாரு கும்பலாக பாருங்க. எங்கள் அப்பா வசதி கம்மி தான் இருந்தாலும் அதாவது பேர பிள்ளைங்க, பிள்ளைங்க, மருமக, பொண்ணுங்க, மரும் பிள்ளைங்க, கட்டின மனைவி, அதான் எங்கள் அப்பா சேர்த்து வச்ச பெரிய சொத்து. இன்றைக்கும் எங்கள் அப்பா அடிச்சதுக்கு ஆளே கிடையாது. அதில் வந்து வளர்த்தது எங்கள் அப்பா தான். அதேமாரி நானும் அதேமாதிரி வளரணும், எங்கள் பசங்களும் அதே வளரணும்னு ஆசைப்பட்றேன் சார். நல்லா இருப்பா சார். என்னை போல் சார், இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் மாதிரி வாழாது சார். நம்மளை மாரி நம்ம வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கை சந்தோஷமாக அப்படியே மைசூர் பாக்கு ஸ்வீட் மாதிரி இருக்கும் சார். வண்டி அப்படியே மைசூர் பாக்கு ஸ்வீட் எப்படி சாப்பிட்டா அது இருக்கும், தித்திப்பாக இருக்கும். அது மாதிரி இருக்குதுங்க. நல்லா இருப்போம் சார். கூட்டு குடும்பம் நல்லா இருப்போம், சிறப்பாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அட்டகாசமாக ஸ்கார்பியோ பாருங்கள், தெறிக்க விட்ற பாருங்க. 2007 8 ரிஜிஸ்டர், 2028 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 4 tyre நச்சுன்னு இருக்கும். இன்ஜின் டீசல் இன்ஜின் செம்மையாக இருக்கும். கஸ்டமரு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபா 4.75 ரூபா போயினுக்குது. 4 ரூபா சொன்னேன், 4 ரூபா போகாது சொன்னேன். 4 ரூபாய் கிடையாது, 3.50 கிடையாது, கப்பு 50,000 கம்மி ஆயிடுச்சு பாரு. 3,30,000 கிடையாது, 3,25,000 கிடையாது, 3,15,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க எல்லாருக்கும். 3.5 நான் சொல்லிக்கிறேன். கெட்டவா பணத்தை கண்ணில் காட்ட என்னை பற்றி தெரியும் உங்களுக்கு. கொச்சதில் சூப்பராக வண்டி ஸ்கார்பியோ 2007 9 ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, 2027 பேப்பர் கரண்ட்டு, தரமான வண்டி ஸ்கார்பியோ. நேற்று ஓட்டி பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க, என் பேர் முருகனே பாருங்க. ஒயிட் கலர் நல்லா இருக்கும் சார் வண்டி. வண்டி காஞ்சிபுரம் வண்டி sir. All 6 666 number, 6666. 4 டயர்லாம் காட்டு நல்லா டயர்லாம். AC suspense touch screen set மட்டும் 35,000 touch sir. Original body sir வண்டி. எத்தனை ஒரு ரப்பிங் பால்ஸ் மட்டும் போடுங்க. சின்ன சின்ன ரெஸ்ட்டுங்க இருக்கும். அந்த காட்டு பண்ணு காட்டு, இந்த ரெஸ்ட்டு மட்டும் பாருங்க, இந்த பாருங்க ரெஸ்ட்டு. அப்படியே லைட்டாக பட்டி பார்த்துட்டு காட்டு பண்ணிங்க, ஏன்னா ஒரிஜினாலிட்டிக்கு இது. இந்த பாருங்க, இந்த கவுல் பேனல் காட்டு, இந்த பாரு. இந்தாங்க இந்த கவுல் பேனல் இது பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரிஜினாலிட்டி கவுல் பேனல் தான். இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, நல்லாயிருக்கும். 10 பேர் போகலாம் சார், கும்பலாக இருக்கும் சார்.
இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது. அங்கே வீடு எடுக்கிறாரு. ஸ்டிக் என் கையில் பாரு, காட்டு. இந்த பாரு, ஸ்டிக்கு என் கையில் இருக்குது. யார் கையில் இருக்குது? சரவணன் கையில் இருக்குது ஸ்டிக்கு. இந்த மாதிரி காட்டணும் ஸ்டிக்கு. அதே மாதிரி ஸ்டிக்கு இப்படி காட்டணும் செம. எப்படியா வால் வரையில் வச்சு காட்டணும். தேசிங்க வீரங்க சிவாஜி மாதிரி வரையில் வச்சு காட்டணும். அது ஸ்டிக்கு இப்படி காட்டணும். இந்த மாதிரி ஸ்டிக்கர் பகலாம் நல்லா சார் வண்டி பாருங்க. சூப்பராக வண்டி சார், விட்டுறாங்க சார். நல்ல வண்டி, தரமான வண்டி. 3,15,000 கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். டச் ஸ்கிரீன் செட்டு காமிச்சியா? டச் ஸ்கிரீன் செட்லாங்க பாருங்க, சூப்பராக வண்டி பாருங்க. நல்ல வண்டி, தரமான ஒரு 10 பேர் போகிற வண்டி, அருமையான ஸ்கார்பியோ நல்லா இருக்கும். வீட்டு குடும்பத்துக்கு ஒற்றுமையாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. 10 பேர் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மரும பிள்ளைங்க பேரன் பேத்திங்க எல்லோரும் கும்பலாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கோயில் குளத்துக்கு போகிறதுக்கு, ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும் வண்டி. எடுத்துன்னு போங்க, நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ணற எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்கும் சார். உண்மையாக சொல்கிறேன் பாரு, இந்த ரேட்லாம் வந்தால் யாருமே தர முடியாது. இந்த மாடலுக்கு இந்த ரேட்டுக்கு எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் 4,000 ரூபாய் 4.25 ரூபா எங்கன்னா விற்றுருப்பாங்க. நான் உங்களுக்கு 3 லட்சத்து ரூபா 3,15,000 கொடுக்குறேன்னா யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். அதனால் நிறைய பேருக்கு வண்டி தர வாங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், நான் கார் வாங்கி தரேன் சார். நல்லா இருப்பேன் சார், விடாதீங்க. இன்னொன்று சொல்கிறேன்லாம் கேட்டுங்க. இந்த கார் வாங்க முடியல, பணத்தை சேர்க்க முடியல, வீடியோ மட்டும் பார்த்துங்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களால் முடியாத வார்த்தை இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை பிறந்த குழந்தை வந்து தவந்துன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா முன்ன ஒரு பொம்மை போடுவாங்க, சின்ன பொம்மையை முன்ன போடுவாங்க. அப்போ என்ன பண்ணும் அந்த குழந்தை? தத்தி தாவி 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 போய் அந்த பொம்மையை எடுக்கணும்னு ஆசைப்படும். ஆனால் இப்போ எடுக்கலனா கூட கொஞ்சம் வயசு பெருசான ஓடி போய் அந்த பொம்மையை எடுக்கும். அதுமாரி பொம்மை மாரி வாழ கற்றுங்க. சொல்ல முடியாதுன்ற வார்த்தையே கூடாது சார். குழந்தை எடுக்கணும்னா கூட என்ன பண்ணுறது? தத்தி தாவி அந்த குழந்தை எடுக்கணும்னு ஆசைப்படும், போய் அந்த பொம்மையை எட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு. நீ பார்த்துருப்பீங்க அந்த குழந்தைங்கள, சின்ன குழந்தை, கை குழந்தை. அதனால் அதுமாரி விடாதீங்க. நம்ம இலக்கை வந்து என்றைக்கும் வந்து குறிக்கோளாக வாழ கற்றுங்க. இது முடியும் அப்படின்னு சார் சிம்பிளாக சொல்கிறேன் சார். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். சொல்லுவாங்க எல்லாமே மனுஷனால் முடியாது, மிஷின் செய்ய முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த மிஷினை செய்யுது யார்? ஒரு மனுஷன்தான். எப்படியா?
ஒரு மிஷினால் செய்ய, மனுஷனால் செய்ய முடியுது, மிஷின் செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மிஷின் செய்யுது யார்? ஒரு மனிதன். மனிதனை போல் வாழ கற்றுங்க. என்றும் தமிழ், எதிலும் தமிழ், எப்பவும் தமிழ் சார். நன்றி, வணக்கம் சார். சார் வணக்கம் சார். Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து பாருங்க. சொல்றதில்ல, இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமையே விழாக்கிழமையே திருச்செந்தூர் கோயில் போய்டும் கண்டிப்பாக. நான் முருகன் கூப்பிட்டா கிளம்பிடுறேன். அதுக்குள்ளே ஓனர் நிறைய வண்டி வந்துக்குது. டக்கு டக்குன்னு பாருங்க, ஒரு எர்டிகா ஒன்று வந்துக்குது, ஒரு டவேரா ஒன்று வந்துக்குது, அதே மாதிரி ஒரு இண்டிகா ஒன்று வந்துருக்குது, அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 ஸ்கார்பியோ வந்துருக்குது. எல்லாம் கம்மி கம்மி ரேட் தான். 3 ரூபா 3 ரூபாய்க்குள்ளே தான் வண்டிங்க. எத்தனை பெரிய வண்டி எடுத்து போங்க, நல்லா இருக்கணுங்க. சூப்பராக வண்டி, பாட்டை விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், 2010 மாடலு, 12 10 11 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,45,000 தராங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், 2008, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, டாப் மாடல் வண்டி தான். கஸ்டமர் வந்து 3,50,000 கேட்டு 3.25 ரூபாய்க்கு 3.10, 3 ரூபா உள்ள உடச்சு வாங்கி தரேன் வாங்க. இந்த வண்டி பாருங்கள், 2003 மாடல் டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் ஃபைனலாக தந்துடலாம். அடுத்து பாருங்கள், சூப்பரான வண்டி சார். நேற்று ஒரு இது ஒன்று கொடுத்தேன், மிலிட்ரி கார் கொடுத்தேன், 2 வண்டி எடுத்து போயிட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபிகோ ஒன்று கொடுத்தேன். அப்போ தான் வந்துச்சு அந்த வண்டி. மதுரை கஸ்டமர் எடுத்து போயிட்டாரு. சோல்டர் வீடியோ போடுறேன் பாருங்க. அப்போ தான் அதில் ஒரு ஹைலைட் என்னன்னாக்கா, அவர் என்னன்னாக்கா ரிட்டையர் ஆகிட்டு அப்போ தான் நேராக வீட்டுக்கு கூட போகல, ஏன்னாண்ட வந்து கார் எடுத்துன்னு வீட்டுக்கு போயிட்டார். மிலிட்ரி ரிட்டையர்மெண்ட்டு வந்து போட்டு மதுரைக்கு போயிட்டார் அவர். மதுரை மேலூர் போயிட்டார் அவர். அடுத்து பாருங்கள், ஃபிகோ பாருங்கள், 2012 மாடல், 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,90,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, இன்னும் கூட குறைச்சி வாங்கி தரேன்.
இந்த டாடா சுமோ பாருங்கள், 1,85,000 தரலாம். சரியான வண்டி, நல்லாயிருக்கும். 2008 9 ரிஜிஸ்ட்ரு சார். அட்டகாசம் பேப்பியா சார், ஸ்கோடா பேப்பியா டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். சரியான வண்டி, தெளிவான வண்டி, டாப் மாடல் வண்டி. கஸ்டமர் 2.50 சொல்லி 2.25 தான் சொல்கிறாங்க. 2 ரூபா ஃபைனல் சொல்லிட்டாங்க. கிட்ட வாங்க, மின்ன பண்ண பேச. சரியான வண்டி, நல்லா இருக்குது வண்டி. அப்படியே ஒரு இது ஒன்று எடுத்துட்டு பண்ணி அப்படியே வீடியோ இது இது பாருங்க. சாவி இல்லையா? டச் ஸ்கிரீன் செட்டு இருக்குது, அலாய் வீல் இருக்குது பாருங்கள். டயர் பண்ண நல்லா இருக்கும், தெளிவான பாடி. சாவி உள்ளே இருக்குது. இப்படிதான். அடுத்து பாருங்கள், 2007 மாடல், 8 ரிஜிஸ்டர், 2028 பேப்பர் கரண்ட். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,05,000 தரலாம். சேண்ட்ரோ ஓட்டி கற்றுக்கு நல்லாயிருக்கும். இந்த பிரிஸா பாருங்கள், 2018 19 ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்தினாக்கா 2 ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 7.50 குத்தலாம், 7 ரூபாயும் குத்தலாம், 6.25 குத்தலாம் சார். 6 ரூபா குத்தலாம் சார். யாருன்னா குத்துட்டு சார் பார்க்கலாம். நல்ல ரேட்டு, 6 ரூபாய் யார் தருவாங்க? பிரீஸா எப்படியா? பிரீஸா சார், டீசல், பெட்ரோலில் டீசல் நல்லா இருக்கும் பாருங்க. அட்டகாசமா 2014 மாடலு, 2 ஓனர். நம்ம தரப்போகிற i10 பார்த்தினாக்கா 14 15 2,40,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க பண்ணி தரேன். இந்த வண்டி ஒரு 90 ரூபாய்க்கு தரலாம், டீசல் வண்டி. இது வந்து பண்ண ஃபிகோ பார்த்தீங்கன்னாக்கா 2010 11 ரிஜிஸ்டர், பெட்ரோல் வண்டி, 1,65,000க்கு ஆகும். தெளிவான பாடி தான். அடுத்து பாருங்கள், 2021 மாடலு, அருமையாக இருக்கும் வண்டி சார். உள்ளே வந்து இப்போ வந்து ஒரு 20,000 செலவு பண்ணாங்க வண்டி. ஆமாம், இன்ஜினும் சூப்பராக இருக்கும் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்குறாங்க. ஏன்னா உள்ள சீட் கவர்லாம் பாருங்கள், கோயம்புத்தூர் சீட்டு சூப்பராக அப்புறம் வண்டி. 7 சீட்டு சார் வண்டி. டச் செட்டு, ரிவேர்ஸ் கேமரா எல்லாம் போட்டுறாங்க. அடுத்து பாருங்கள், 14 மாடல், ஒரே ஓனரு, 2,75,000 கேட்குறாங்க. 2.50 பண்ணலாம். இந்த வண்டி பாருங்கள், 2007 மாடலு, 8 ரிஜிஸ்ட்ரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 28 பேப்பர், 1,45,000 கேட்குறாங்க. 1.35 பண்ணலாம். அந்த வண்டி ஒரு 60 ரூபாய்க்கு தரலாம். ஸ்பார்க்கு சார் 1,20,000 கூட கொடுத்துடலாம் சார். வா சார், பேத்தி எடுத்து தரேன். இந்த வண்டி ஸ்கார்பியோ மிலிட்ரி கார்டு எடுத்துட்டாரு. இது பாருங்க, எல்லா காசையும் கொடுத்துட்டு அண்ணன் வர சொன்னாக்கா, அண்ணா இருந்தா எனக்கு ஒரு மாதம் லீவுண்ணா, நீங்கள் பத்திரமா வீட்டில் வச்சுண்ணா, நான் ரிட்டர்ன் போக சொல்ல. நான் வந்து இதில் ஒரு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரம்மா ஒரு பல நாள் கனவு அவங்க.
எங்கள் வீட்டுக்கார அம்மா கோசம் எடுக்கிற அந்த வீட்டையே மேடம் சொன்னார், இந்த வயசில் பாருங்கள் அந்த அம்மா கோசம் எடுக்கிறாங்க, வீட்டுக்கார அம்மாவுக்கு எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அவர் இது ஆகி போயிட்டு ரிட்டையர் ஆகி வராரு. லீவில் வராரு, 10 நாள் 15 நாள் வராரு. வந்தாருன்னா இந்த வண்டி டெலிவரி கொடுத்து அனுப்புகிறோம். அதனால் காசெல்லாம் மொத்த காசு நம்பிக்கை மேலே வண்டி எப்படி இருக்குதுன்னு கூட பார்க்கல, வந்து பார்த்து டக்குன்னு எடுத்து வராரு பாருங்கள். நம்ம அண்ணன் பார்த்தா தேனி மாவட்டத்துலேருந்து வந்து எடுத்துட்டார் வண்டியை. அவங்க வீட்டுக்கார அம்மா கோசம் எடுத்தாங்க. நல்லா இருக்கணும் அந்த அம்மா. என்னையுமே சொல்ல பாரு, அதாவது கணவன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வர மாதிரி அந்த அம்மா ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. எங்கள் மனைவி கேட்டாங்கன்னு வாங்கி கொடுத்துருக்காரு பாருங்க, நல்லா இருக்கணுங்க. அவர் சொல்லி சொன்னார் சூப்பராக. அடுத்து பாருங்கள், இந்த ஸ்கோடா பாருங்கள், 2012 மாடல், 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 2,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசுகிறேன் சார். இந்த ஓம்னி பாருங்கள், 2007 8 ரிஸ்ட்டு, 2028 வரையும் பேப்பர் கரண்ட்டு, LPG case endorsement இருக்குது வண்டி. 1,05,000 தரலாம் சார். 4 டயர் புது டயர். அந்த ஸ்பார்க்கு பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. ஒரு 90 ரூபாய்க்கு தரலாம் சார். 2009 29 paper current. இந்த பீட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி எடுத்து தரேன். 16 மாடல் 17 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி எடுத்து தரேன். 16 17 ரிஜிஸ்ட்ரு. இண்டிகோ வந்து 1,85,000 ஆகும், 2016. அந்த சாண்ட்ரோ பாருங்க, 9 10 ரிஜிஸ்ட்ரு, 1,35,000 ஆகும். இந்த ஆட்டோ பாருங்கள், 2023 24 ரிஜிஸ்ட்ரு, பேசஞ்சர் வண்டி, நல்லாயிருக்கும். நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. TN 73 number தான் லோக்கல், அதாவது சிஎன்சி கிட்டோடு பாருங்கள். பெட்ரோல் சிஎன்சி ரெண்டுமே இருக்குது. தனியாக வீடியோ போகலான்னு பார்த்தேன், உள்ள இருக்கிறதுனால போட முடியல. அவர் கஸ்டமர் பார்த்தினாக்கா 3,000 ரூபா கேட்குறாரு. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இது என்ன ரேட்டுன்னு தெரில, புதுசு வந்த பிறகு சொல்ல முடியும். அடுத்து பாருங்கள், ஜைலோ பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்ட்ரு, 2 ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கிட்ட வாங்க 2.90, 2.85, 2,75,000க்கு இந்த ஸ்கேர் பை யாருன்னா கொடுத்துட்டோம். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம். ஜைலோ, மகேந்திரா ஜைலோ 2,75,000க்கு நான் தரேன், எடுத்துன்னு போங்க, நல்லா இருக்கும். 10 பேர் போகிற வண்டி, மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா ஓய் எல்லாத்தையும் போட்டு போனா ஜம்முனு சார். இந்த விஸ்டா பாருங்க, கழுதை தேஞ்சு கட்டற பண்ண போனா 2009 10 ரிஜிஸ்டர். நம்ம தரப்போகிற விஸ்டா பட்டா வெறும் 1,35,000க்கு யாருன்னா கொடுத்துட்டு போகலாம். நான் தரேன், எத்தனை போங்க. 1,35,000 ரூபாய். குவாட்ராஜெட் இன்ஜின் டீசல் வண்டி சார், நல்லாயிருக்கும். இந்த வண்டி பாருங்கள், 2,95,000, 2,50,000 தரலாம். டாடா சுமோ 12 மாடல்.
சார் ஜெயிலில் பாருங்க, இன்டெல் காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக பாருங்கள், அட்டகாசமாக சார் வண்டி எடுக்கலாம் சார். வெறும் 2,75,000. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. 10 பேர் போகிற வண்டியை சீப் அண்ட் பெஸ்ட்டில் தந்துடுறேன், எடுத்துன்னு போங்க, உங்களுக்கு கோசம் எடுத்துன்னு போங்க, நல்லா இருங்க. எம்பேர் முருகனே நிற்கிறாங்க பேர். இந்த முருகர் வண்டி யார் எடுத்து மேலே முருகர் காட்டு பண்ணி அவரே. அடா அடா, என்ன அம்சமாக இருக்கிறாரு முருகர், நல்லா இருக்கு, எத்துங்க. இந்த வண்டி பாருங்கள், பீட்டு பாருங்கள், 2012 மாடலு, 2 ஓனர் நம்ம தரேன். 1,65,000 கேட்குறாங்க, கெட்டவங்க பேசி தரேன். நிசான் சன்னி பாருங்கள், 2015 16 ரிஜிஸ்டரு, 3,90,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். அதே மாதிரி ஒரு எர்டிகா ஒன்று இருக்குது, ஒரு இண்டிகா ஒன்று இருக்குது, 2 ஸ்கார்பியோ இருக்குது. அதே மாதிரி ஒரு டவேரா ஒன்று வருது. அதே முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ஜாய் ஒன்று வருது. இந்த ஒரு 3 நாளில் பார்க்கலாம், புதன் வியாழக்கிழமை கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுனாக்கா அதுக்குள்ள வந்து டக்குன்னு எடுத்துன்னு போங்க. நாளைக்கு 4 நாளைக்கு இருப்பேன், விழாக்காமல் இருப்பேன், வந்து பார்த்து எடுத்துன்னு போங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். அதாவது எங்கேயோ ஒரு இடத்துல போய் வண்டி எடுத்துன்னு பல லட்சத்துக்கு எடுத்துன்னு வந்தாங்க வண்டி போய், எங்கேயோ ஒரு 4 லட்சம் 5 லட்சம் வண்டி எடுத்துன்ட்டு ஒரு வருஷமாக அந்த வண்டி விற்க முடியாமல் சரவண அண்ணா வந்து இது விற்று கொடுன்னு என்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இந்த மார்க்கெட்டுடைய ரேட்டு இவ்வளோ போகும் எனக்கு தெரியும், இப்போ அந்த ரேட்டு தான் நான் விற்று கொடுக்க முடியும். சரின்னு பார்த்தோம், இவ்வளோ ரேட்டு கேட்குறாங்க, கொடுக்கட்டுமானா ஊன்னு சொன்னால் கொடுத்துட்றோம். பணத்தையும் வாங்கி வச்சுக்கின்னு அந்த கஸ்டமர் விற்க சொல்கிறாங்க, விற்றுட்டு அந்த பணத்தையும் வாங்கி வச்சுன்னு ரேட்டு கம்மியாக இருக்குது. இன்னொருத்தர் வந்து கேட்குறாங்க, ரேட்டு எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, அந்த வண்டியை கொடுன்னா யாருன்னா கொடுப்பாங்களா? விற்றுட்டு போய் யாருன்னா கொடுப்பாங்களா? சொல்லுப்பாலாம். இந்த உலகத்தில் கெட்டவனையும் நல்லவனையும் கெட்டவனாக்குறது தான்றது. நம்ம வந்து நல்லது உதவி செய்ய போகிற உபத்தரான கதையாக போய் பாருங்க. முன்ன ஒரு வண்டி விற்றா, வண்டி விற்றுட்டு ஆம்படியா மாட்டே சண்டை, ஆம்படியாங்கிற ஒருத்தனா பொண்டாட்டிக்கிற ஒருத்தல எனக்கு அந்த வண்டி ஓணுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லி போகலாம். இப்போ எக்ஸ்ட்ரா ரேட்டு போய் நீ எங்கேயோ போய் 4 லட்சத்து 50,000 வண்டி எடுத்துட்டு நீ அந்த ரேட்டு விற்றுக்கணும், எப்படி விற்றுக்க முடியும்டா? நீ ஒரு இடத்துல ஏமாந்துட்டா மற்றவங்க ஏமாந்துருவாங்களா சொல்லுங்க பாலாம். நம்மளை என்ன நம்பி வரா, நீ நம்பாட்டீங்கன்னா என்கிட்ட வரவங்களா எப்படி தெரியுங்களா? வண்டி வந்து யாரும் பார்த்து வாங்கல, சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்கணும்னு நம்பி எடுத்து போகிறவங்கள. ஒருத்தர் வந்தார் மில்ட்டுக்காரர் வந்து வண்டி ஓட்டி பால் எதுவுமே பண்ணல, ரேட்டு பேச எடுத்து போனால் வண்டி எடுத்து ஓட்டி காமிச்சா நல்லா எடுத்து போனேன். அதுதான் நான் நல்லா இருந்தால் தான் கொடுப்பேங்க, நல்லா இருந்தா நல்லா கொடுக்க மாட்டேங்க. இப்போ விற்றுப்புட்டு வண்டி போய் எனக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது, விற்று ஒரு வாரம் கழிச்சு துட்டு வாங்கி செலவு பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த வண்டி எனக்கு வேற ஒருத்தர் கேட்குறாங்க 3 லட்சம் ரூபா 3 எப்படி நீயே சொல் நியாயமா? நீ இப்படியா பண்ணால் வண்டி விற்று கொடுக்கலாமா நம்ம? என்னடா பண்ண போகிறேன் நானா, ரொம்ப கஷ்டமாக நானா 2 நாள் மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க என்ன. அப்புறம் நான் பண்ணேன், 2 நாளைக்கு முன்னே என்ன பண்ண, ஒரு வண்டி ஒன்று வருது ஏற்றுன்னு சொல்லிட்டு அதே வண்டி அதே மாதிரி இருக்கிற வண்டியை வெறும் 1 லட்சம் ரூபாய் தரேன்றாங்க. இப்போ பணம் ஏற்றுறாங்க சொன்னாங்க, என்கிட்ட பணம் இல்லை. அப்போ இல்லாதது தானே அது அர்த்தம். எப்படி இருக்கு பாருங்க. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி இனிமேல் யாருன்னா வண்டி எடுத்து விட்டினா என் மார்க்கெட் ரேட்டு இவ்வளோ தான், இந்த ரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணுவேன், என்கிட்ட எழுதி வாங்கி போய்ட்டு இந்த ரேட்டு தான் விற்பேன், இஷ்டமாக இருந்தால் வண்டி விடட்டும், இல்லையா எடுத்துன்னு போயிட்டேன் சந்தோஷம், அதை பற்றி நான் கவலைப்படல.
இன்றைக்கி மார்க்கெட் எவ்வளோ தான், இன்றைக்கி மார்க்கெட் எவ்வளோ போதோ அதான் நான் என்னால் விற்க முடியும். ஒன்றை கையெழுத்து போட்டு இந்த ரேட்டுக்கு எனக்கு விற்று கொடுன்னு சொன்னால் மட்டும் தான் நான் விற்று கொடுப்பேன், இல்லைன்னா விற்று தர மாட்டேன். நல்லா ஒன்று புரிஞ்சுங்கண்ணா. நீ ஒரு சார், நீ போய் ஒரு இடத்துல ஏமாந்துட்டா அதுக்கு நாங்களா சார் பொறுப்பு? நல்லா புரிஞ்சு சார். இன்றைக்கி முட்டாள்னு கேட்டால் ஏமாத்துற முட்டாள் கிடையாது, ஏமாந்து போகிறோம் தான் முட்டாள். அதுக்கு போய் நீ 4 லட்சம் அந்த 5 லட்சம் அங்கே போய் நீ ஏமாத்துட்டு நாங்கள் எப்படி சார் விற்க முடியும்ப்பா?
நீ தான் இது சொன்ன ரேட்டு.
நீ தான் அந்த ரேட்டு விற்க சொன்ன. நான் என்ன பண்ணேன், அட்வான்ஸும் வாங்கியாச்சு, பணத்தையும் கட்டியாச்சு, பணமும் வாங்கியாச்சு. இப்போ வந்து நான் என்ன சார் பண்ணேன்ப்பா? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, என்னத்த பண்ணுறது நம்ம? அப்போ என்ன பண்ண, பேசி வியாபாரம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். என்னத்த பண்ணுறது பாரு. நல்லா ஒன்று போச்சு. ஒரு வருஷமாச்சு அந்த வண்டி விற்க முடியாது. எத்து வந்து 2 நாளில் விற்று கொடுத்தேன். எப்படியா 2 நாளில் சார். சரவணாவில் முடியாது ஒன்றும் கிடையாது சார். நல்லா சார், பாவம் சார் அதெல்லாம். நீ போய் ஏமாத்துறா நீலாம் எல்லாரும் ஏமாந்த முடியுமா சொல்லிப்பேன். 4,50,000 வண்டி எங்கேயோ போய் ஒரு வருஷமாக வாங்கிது, அவனே குத்தாலும் வானான்றான், எதுவும் வாங்க மாட்றானா. இன்னைக்கு நான் 2 நாள் அந்த வண்டி விற்று கொடுத்தேன். இப்போ நீங்கள் விற்றுட்டு பிறகு ஒரு வாரம் கழிச்சு அந்த பணத்தையும் துண்ணாச்சு, ஏ போட்டாச்சு. எனக்கு தெரியாத வேற ஒருத்தர் கேட்குறான் அந்த வண்டி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு என்கிட்ட சொன்னாக்கா இதுனா பதில் சொல்லலாம். நீங்களே பதில் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க இதுக்கு என்னான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் பதில் சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்படிப்பட்டவங்களுக்கு எழுதி வாங்கி லப்பர் ஸ்டாம்பில் கையத்தான் வாங்கி வைக்கிறேன். வேறு என்ன பண்ணுறதுப்பா? என்ன சார் இது பாருங்க சார். உதவி பண்ண போய் ஒப்பத்தரான கதை. இதில் என்ன, நீ ஒரு 3000 கமிச்சு, நீ ஒரு 3000 கமிச்சு, கூத்த தெரியுமா? என் கமிஷனை சேர்த்து குத்தமிச்சேன் நான். நல்லாரு நீ நல்லாரு குத்தமிச்சேன். ஆனால் விடுங்க, இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்கே தெரில. நான் என்ன சொல்றது இல்லை. வித்துவிட்டு வண்டி போய் அவங்கள கேட்டாலும் அவங்க என்ன இந்த செலவு பண்ணுவாங்க போகலாம். நானும் கேட்டால் என்ன பண்ண சொல்லு பாருங்க. இது கஸ்டமர் டு கஸ்டமர் ஏன் பண்ணாலும் இது ஒரு இதாக இருக்குது. புதுசு புதுசாக எல்லாம் நோய் நோய் வராங்க எல்லாமே. விடுங்க பார்த்துக்கலாம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது ஒன்றும் சொல்கிறேன் சார், இதோட இடம் பார்த்தா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிரில். இந்த லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது, ஜிபே கிடையாது, நம்மக்கிட்ட ஃபோன்பே கிடையாது. இருக்கிற வண்டி கேளுங்க, வித்துட்டு வண்டி கேட்குறீங்க கேட்காதீங்க. இருக்கிற வண்டி பாருங்க, நிறைய வண்டி எடுத்துன்னு போங்க. விலை கம்மி சார். என்னுடைய ஒரே தாரக மந்திரம்னா விலை கம்மியாக கொடுப்பேன் சார். இந்த ஒரே குறிக்கோளை தான் சார். நீ பவுடர் அடிச்சு கொடு, பொட்டு அடிச்சு கொடு, அத்தை அடிச்சு கொடு, இத்தை அடிச்சு கொடு சார். விலை கம்மியாக கொடுத்தா எல்லாத்துக்கும் போவான் சார். எனக்கு இன்னும் ஒரு பேர் எடுத்தாச்சு, அந்த பேர் நான் கெடுத்துக்க விரும்பலை. நான் விலை கம்மியாக தான் கொடுப்பேன், நல்லா கொடுப்பேன். வரவங்களை எனக்கு மனசு பிடிச்சாதான் வண்டி கொடுப்பேன். எனக்கு பிடிக்கலனா இல்லைன்னு சொல்லி அனுப்பேன். நீயே வற்புறுத்தி பணம் கொடுத்து இது எடுத்துக்குன்னு சொன்னா நான் எடுத்து கொடுக்க மாட்டேன். நான் இன்றைக்கி இல்லை நாளைக்கு வா வண்டி அமுச்சு விடுவேன். உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி இந்த வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்பலாம் கிடையாது. இருக்கிறத சொல்கிறேன் அதான் சார். நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. அதே பாருங்கள், பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. இன்றைக்கி பாருங்கள், அருமையாக கல்யாணத்துக்கு போனோம், ஜம்முன்னு வந்தோம், அழகாக போனோம், குடும்பத்தோடு போனோம், குடும்பத்தோடு நல்லா ஒற்றுமையாக வாழ கற்றுக்கணும். நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும். இன்னொரு முறை சொல்கிற மாதிரி இது இடம் பார்த்தா ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிரில் அந்த திருப்பி காட்டுறாங்க பாரு சார்.
கார்ஸ். விட்றாதீங்க. சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். ஒரு வக்கீல் அட்வொகேட் வண்டி, ஃபோல்க்ஸ்வேகன் ஜெட்டா. நான் 1,60,000 போட்டு வச்சிருந்த வண்டி, 10 ஏர் பேக் கொண்ட வண்டி, டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,60,000 நான் சொல்லிக்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா TN 09 0001 வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பரு. ஒருத்தர் வந்து 1,30,000 கேட்டாங்க. அவர்கிட்ட சொன்னா, சார் 1,30,000 கேட்டேன், சரி குத்துருன்னு சொல்லிட்டாரு. டீசல் வண்டி நல்லா இருந்துச்சு. 1,30,000க்கு 10 ஏர் பேக் கொண்ட வண்டி எடுத்துன்னு போங்க. 1.30 தரேன்னு சொல்லிட்டுக்கிறாரு. இந்த நானோ பாருங்கள், வெறும் 65 ரூபா தரலாம், எடுத்துன்னு போங்க. அதுவும் நல்லாயிருக்கும் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,35,000க்கு கொடுத்துடலாம். சூப்பராக கொடுத்துடலாம், எடுத்துன்னு போங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா சோல்டு.